வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, மே மாதம் simma rasi palankal நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே simma ராசியோட அதிபதி சூரிய பகவான். இப்ப இந்த மே மாதத்துல மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்துட்டீங்கன்னா மேச ராசியில் சூரியனுங்கிறது ஒரு உச்ச கிரகமா இருக்கு. அதாவது உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த simma ராசிக்கு எது மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, இந்த கோச்சாரப்படியான நிலப்பாடுகள் எப்படி இருக்கு? பொதுவாகவே simma ராசியோட அதிபதி சூரியன் எப்பவுமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு தைரியத்தோட இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா simma rasi. இப்ப இந்த simma rasi வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மாதத்துல ரெண்டு கிரகங்கள் வந்து பாத்துட்டீங்கன்னா இடம்பெயர்ச்சி ஆகுது. ஒன்னு குரு பகவான், மற்றொன்று வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இந்த மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு வரப்போறாரு. அதாவது உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. இப்ப கன்னி ராசியில இருக்கிற கேது பகவான் இப்ப simma ராசிக்கு ஜென்ம கேதுவா வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு கேது பகவான் மே மாசம் 29ஆம் தேதி அன்னைக்கு வரப்போறாரு. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு வரப்போறார். அதாவது மீன ராசியில இருக்கிற ராகு பகவான் கும்பராசிக்கு வரப்போறார். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில சனி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அந்த சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெறாரு மீன ராசியில. ஆல்ரெடி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. செவ்வாயோட வீட்டுல மேச ராசியில புதன் பகவான் இருக்காரு. இது வந்து இந்த மே மாதத்தினுடைய கிரகநிலைகளோட அமைப்பு. இப்ப மே மாதத்தினுடைய உங்க ராசிநாதன் simma ராசிக்கு ராசிநாதன் சூரியன். இப்ப மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு மேச ராசி வரைக்கும் இருக்காருங்க. அந்த மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு மாறப்போறாரு. உங்க ராசிநாதன் அங்க பகப்பெறாரு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு எடுத்து காரியங்கள் எல்லாமே சக்சஸா மாறும்.
இத்தனை நாளா தடப்பட்ட ஒரு விஷயம் எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். இப்ப மே 29ஆம் தேதி வரைக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து உங்க ராசிக்கு வரப்போறார். இப்ப உங்க ராசிக்கு வரும் பொழுது அந்த கேது பகவான், கேதுங்கிறது ஒரு ஞானம், சிந்தனைகளை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்துவார். ஒரு விஷயம் பண்றதுக்கு பல டைம் யோசிக்க வைப்பார். நான் இங்க இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மனசுல பட்டதை அப்படியே ஓப்பனா எடுத்து பண்ணிட்டு போயிட்டு இருப்பீங்க. ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க சின்ன விஷயமா யோசிச்சா கூட அதை நிதானமா செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான். இப்ப சனி உங்க ராசிக்கு சனிக்கு 6ஆம் இடத்துல சிம்மராசி வராரு. அப்படி வரும் பொழுது நீங்க வந்து கொஞ்சம் கவனமா செயல்படணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அந்த சனி 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா, ஒரு நல்ல விஷயங்கள் நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதை தாமதப்படுத்துவார். எப்பவுமே சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. எப்பவுமே சிம்மராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். ஏன்னு கேட்டீங்கன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் உள்ள கிரகம். அது சனிங்கிறது ஒரு இருள் அடைஞ்ச கிரகம். அப்படி நமக்கு ஒரு பக்கத்துல வந்து பார்க்கும் பொழுது மார்ச் மாதம் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு திருக்கணித முறைப்படி அஷ்டம சனிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. பட் அஷ்டம சனி ஆரம்பிச்சாலும் கூட லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். நீங்க எந்த ஒர்க்கு நீங்க பண்ணாலும் அதுல ஒரு நேமுங்கிறது உங்களுக்கான நீங்க வாங்கலாம். வருமானத்தை கண்டிப்பா தடங்கள் இல்லாம உங்களுக்கு நிலையான ஒரு வருமானங்கிறது கண்டிப்பா இருக்கும். சார், நான் ஒரு இடத்துல வட்டிக்கு பணம் கொடுத்திருந்தேன், ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து நான் போட்டிருந்தேன், எனக்கு வந்து ஒரு வருமானம் வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்ப இந்த மே மாதம் உங்களுடைய பணம் உங்க கைக்கு வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார், அது 12ல செவ்வாயும் இருக்கார், விரயஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு அருமையான வாய்ப்புகள் வரும். 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே கூட நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், வாகனத்துல கவனம், ஆடம்பர வாழ்க்கைய நீங்க தேடி போக கூடாது. நம்ம ஆடம்பர வாழ்க்கையை தேடி போகும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா சில தடங்கள் வந்துடும், சில தடுமாற்றங்கள் வரும். நம்மளால அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக முடியலையே, அடுத்து எந்த ஒரு ஸ்டெப்பு நம்ம எடுக்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும்.
அந்த தடுமாற்றத்தை ஒரு தைரியத்தோட நீங்க வந்து ட்ரை பண்ணீங்கன்னால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா அமையும். நிறைய பேர் வந்து இந்த அஷ்டம சனியில நம்ம கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணலாமா, இல்ல ஆல்ரெடி நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. எனக்கு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கான அதிபதி சுக்கிர பகவான் இப்ப உச்சம் பெறார். அப்படி உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நிலையான தொழிலுங்கிறது கண்டிப்பா அமையும். அது உங்க ராசிநாதன் சிம்ம ராசியில மேச ராசியில உச்சம் பெறார் 9ஆம் இடத்துல. 10 குடைவனும் உங்களுக்கு உச்சம் பெறாரு. லாபஸ்தானத்துல குரு வந்துட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது கிடைக்கும். மருத்துவ சேவைகள் இருக்கிறவங்க, சமூக சேவைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா உயர் பதவி தேடி வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி கொடுக்குங்க. பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். நான் கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஏதாவது ட்ரை பண்றீங்க, புதுசா ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்கிறது ஆகும். சார், இப்ப அஷ்டம சனியில கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா நீங்க தாராளமா கல்யாணம் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்வை பெறும் பொழுது கண்டிப்பா தடங்கள் இல்லாத ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பாக்குறாரு குரு பகவான், 5ஆம் இடத்தை பாக்குறாரு, 7ஆம் இடத்தையும் பாக்குறாரு. அப்படி 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பா திருமண அமைப்புங்கிறது கண்டிப்பா இந்த ஒரு வருட காலங்கிறது கண்டிப்பா வரப்போகுது. அதனால கெட்டதுல ஒரு நல்லது எதுன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தை இருக்கிறது நல்லது. அந்த குரு பகவான் 3க்கும் 5க்கும் 7க்கும் பார்க்கறது ரொம்பவே சிறப்பு. அதனால நீங்க கவலைப்படாம அஷ்டம சனியினால பாதிப்பு அடையாம நீங்க தைரியத்தோடையும் ஆடம்பர வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தான தர்மங்கள் நீங்க தேடி போகும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்லது அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இது கோச்சாரப்படி இது நம்ம கிரகநிலையில் நம்ம பார்க்குறோமே தவிர ஒரு 30% வந்து நமக்கு கரெக்டா இருக்குங்க. நமக்கு 100% நமக்கு வந்து அக்யூரேட்டா நமக்கு பலன் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து அதனோட வழிகள் நீங்க போங்க. கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டு முழு பலனை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.